kovai மண்டல ஆதி திராவிடர் நலக்குழு கலந்தாய்வுக் கூட்டம் திமுக முப்பெரும் விழாவில் பல ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் ஆதி திராவிடர் நலக்குழு தலைவர் திம்பம்பட்டி ஆறுசாமி தலைமையில் நடைபெற்றது. kovai மண்டல அளவிலான ஆதி திராவிடர் நலக்குழு கலந்தாய்வுக் கூட்டம் ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலம், தூய்மைப் பணியாளர் நலவாரியத் தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் kovai தெற்கு மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ஞானசேகர் வரவேற்புரையாற்ற, kovai மாநகர் மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் டெம்போ சிவா முன்னிலை வகித்தனர். இதில் செப்டம்பர் 17 அன்று கரூரில் நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் ஆதிதிராவிடர் நலக்குழுவை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வது மாநில தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவராக திப்பம்பட்டி ஆறுச்சாமி அவர்களை நியமனம் செய்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மேற்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த கலந்தாய்வுக் கூட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. மாநகர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலக்குழுவை சேர்ந்த டெம்போ சிவா அவர்களை சிவானந்தா குடியிருப்பு பகுதிக்கழக செயலாளராக நியமனம் செய்த மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட அமைப்பாளர் கன்னிமுத்து, திருப்பூர் வடக்கு மாவட்ட அமைப்பாளர் பழனிச்சாமி, திருப்பூர் மேற்கு மாவட்ட அமைப்பாளர் துரைசாமி, திருப்பூர் கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் kovai வடக்கு மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தென்னை சிவா நன்றி கூறினார்.
இருக்கின்ற அருமை தம்பி டெம்போ சிவா அவர்களே, அவர் கூட என்னிடத்திலே சொன்னார்கள், எனக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு ஒரு அமைப்பாளராக நீங்கள் மாவட்ட செயலாளரிடத்திலே பொறுப்பு வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று. எனக்கு 2 பதவி வேண்டாம், ஒரு பதவி போதும் என்று சொன்ன ஒரு 4 மாவட்டங்களிலே நான் அவரை அறிமுகப்படுத்தி விட்டேன். பல்வேறு அமைப்புகளிலே அவர் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். ஆகவே அமைப்பாளர் என்று சொன்ன நேரத்திலே புதிதாக இன்னும் அமைப்பாளர் நியமனம் செய்யப்படவில்லை. ஆனால் அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம் என்ற தகவலை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமை. சூடு தானாக ஆறிவிடும். அதை போல ஒரு குணம் படைத்திருக்கிற அருமை தம்பி நீண்ட நெடிய காலங்கள். ஆகவே நமக்கு வரக்கூடிய அனைத்து சோதனையும் தாங்கினால்தான் ஒரு இயக்கத்திலே ஒரு நிலைக்கு வர முடியும் என்பதை அவனுக்கு எடுத்துக் கூறி, இன்றைக்கு ஒரு சிறப்பாக திருப்பூர் தெற்கு மாவட்ட ஆதிதிராவிட அமைப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவராக சிறப்பாக பணியாற்றி அதே போல கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர், திருப்பூர் வடக்கு மாவட்ட அமைப்பாளர் வெள்ளை சோழன், எது சொன்னாலும் அண்ணா சொன்னா சரிங்கண்ணா, அண்ணா சொன்னா சரிங்கண்ணா என்று சொல்லி என்றைக்கும் இயக்கத்தை முன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்களால் இன்றைக்கு கழகத்தின் துணை பொதுச்செயலாளர் அந்தஸ்து என்ற மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்து அமர வைத்து அழகு பார்த்து அந்த கலைஞர் அரங்கத்திலே மேடையில உட்கார்ந்திருக்கிற 6 பேரிலே ஒருவராக நம்முடைய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற அண்ணன் ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களை அமர வைத்து அழகு.